வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். சமீபத்தில் ஒரு பூங்காக்கு போயிருந்தோம். அந்த பூங்கா பூட்டி இருந்தது. வெளியில ஒரு நாலு சின்ன பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும், விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு பையன்ட்ட இந்த பூங்கா எப்ப திறப்பாங்க அப்படின்னு கேட்டேன். அவன் இத்தனை மணில இருந்து இத்தனை மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க அப்படின்னு விவரம் சொன்னான். அவுட்டர்ல இருக்கே, வெளியில ரொம்ப தூரம் தள்ளி இந்த பூங்கா இருக்கே, ஆளுகள்லாம் வருவாங்களான்னு கேட்டேன். அதெல்லாம் வருவாங்கக்கா, கொஞ்சம் பேர் வருவாங்க. இந்த பொங்கல் பக்கம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்தாங்க, நல்ல கூட்டம் இருந்தது, நிறைய பேர் இருந்தாங்களா, பார்க்கவே நல்லா இருந்தது. நம்ம மாங்காய் பாட்டிக்கெல்லாம் நல்ல வியாபாரம் நடந்ததுன்னு சொன்னான். நான் அங்கிருந்து கிளம்பி வந்தாலும் கூட அவன் சொன்ன ஒரு சில வார்த்தைகள் என் கூடவே வந்தது. என்ன அப்படின்னா, ஆளு நிறைய வந்தாங்க, கூட்டமா இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்ததுன்னு சொன்னான். ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு பையன்தான் அவன். ஆனா நிறைய பேர் இருக்கிற இடத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும்னு அவன் நம்புறான். யாருன்னே தெரியாத மாங்காய் பாட்டிக்கு அதிக லாபம் வர்றதுல அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கு. இன்னொரு நண்பருக்கு அவர் ஆபீஸ்க்கும் அவர் தங்குற இடத்துக்கும் ஒரு ஒன்றரை மணி நேர பயண தூரம். ஏன் இவ்வளவு தூரம் போய் வாரீங்க, பயண நேரம் தானே ஆகும், அதுக்கு நீங்க பக்கத்துலேயே ஒரு ரூம் எடுத்து தங்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னாரு, பக்கத்துலேயே ரூம் எடுத்து தங்கிடலாம், ஆபீஸ் போயிட்டு நேரா வீட்டுல போய் படுக்கணும், தனியா இருக்க மாதிரி இருக்கும். இதுவே நம்ம பயணம் போனோம், ஒரு ட்ரெயின்லயோ பஸ்லயோ போனோம்னா நிறைய பேரை பார்க்கலாம், அப்படி நிறைய பேரை பார்த்துட்டு போகையில ஒரு மாதிரி நிம்மதியா இருக்கும்னு சொன்னார். மனுஷங்க எல்லாருமே மக்களோட கூடி வாழ்ற சுபாவம் கொண்டவங்க. இன்னைக்கு திருவள்ளுவர் தினம், காணும் பொங்கல். இந்த நல்ல நாள்ல இப்போ வரைக்கும் சண்டை போட்டு யார்ட்டையாவது நம்ம பேசாமலே இருப்போம். அது நண்பர்களா இருக்கலாம், இல்ல உறவினர்களா இருக்கலாம். அவங்ககிட்ட திரும்ப போய் ஒரு வார்த்தை பேசி பாருங்க. அந்த உறவும் நட்பும் மீண்டும் வளரணும். அதற்கான நாளா இந்த நாள் இருக்கும். திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. சண்டை கிண்டை போடாம எல்லாரும் சேர்ந்திருந்தா சந்தோஷம்தான் இருக்கும். நன்றி.